இது Tamil one film channel. இந்த சேனலில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது, நம்ம நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்போம், நிறைய பேர் வந்து சொல்லியும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த மீன் கழுகுன தண்ணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன் கழுகுன தண்ணி, இந்த மாதிரியான தண்ணிலாம் செடிக்கு ஊற்றுனா நல்லா வந்து வளரும்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் வந்து உண்மையா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நான் உங்களுக்கு எதனால் அது வந்து நல்லா வளருது அந்த தண்ணி ஊற்றும் போது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியானது அதுக்கு தேவையான மண்ணில் உள்ள சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்கும்போது, ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது அந்த மண்ணுக்கு தேவையான சத்துக்கள்னு நம்ம என்னன்னே வந்து தெரியாது. நிறைய பேர் வீட்டில் வந்து நம்ம வந்து தோட்டம் வச்சுருப்போம். ஆனால் வந்து ஒரு சிலவங்க வந்து என்ன எந்த மாதிரியான இதில் வந்து வளர்த்தாலும் வந்து நல்லாவே வந்து வராது. அப்படி நம்ம வந்து இப்போ தோட்டத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து அதோட அதோட பிஹெச் லெவல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி வந்து ஒரு செடிகள்லாம் வந்து வளர்ப்பாங்க. ஆனால் நம்ம வந்து எப்படி வளர்க்குறோம் அப்படின்னா, நம்ம தோ ஒரு கார்டனிங்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சாயில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து வளர்க்குறோம். அப்படி வளர்க்கும் போது அதில் வந்து எல்லா சத்துக்களும் அந்த மண்ணில் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. அப்போது மேக்ஸிமம் வந்து ரெட் சாயிலில் வந்து நல்லா நிறைய சத்துக்கள் இருக்குது, அதாவது செம்மண்ணில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதில் மணல் அது இதுன்னு சொல்லி ஆட் பண்ணும்போது அதோட சத்துக்கள் வந்து கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் கம்மியாகும். ஒரு சில இதில் நம்ம உரங்கள்லாம் சேர்க்கும்போது அதோட அந்த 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 ச அந்த மண்ணுக்குன்னு உண்டான சத்து வந்து அதிகமாகும். இப்படி என்னதான் இது பண்ணாலும் ஒரு சில இடங்கள்லாம் எனக்கு இந்த மண் கிடைக்கிறது இல்லை, இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து நல்லா வந்து பூக்க மாட்டேங்கி அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. அப்படி நமக்கு வந்து என்னதான் நம்ம வந்து வளர்த்தாலும் ஒரு சில இது மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சத்து இல்லை, ஒரு சில மண் எனக்கு இங்கே கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு வந்து சொல்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னதான் வச்சாலும் செடி நல்லா வளரலாம், அதுக்கு என்ன சத்து கம்மியாக இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம மாட்டுச்சாணம், மீன் கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் கழுகுன தண்ணி, அது மட்டும் இல்லாமல் முட்டை ஓடு, அப்புறம் சிக்கன் மட்டன் கழுகுன தண்ணி, இதெல்லாம் வந்து ஊற்றும் போது அந்த மண் வந்து எப்பேற்பட்ட மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஊட்டச்சத்து உள்ள நல்ல எந்த ஒரு செடி வளர்த்தாலும் அந்த மண்ணில் நல்லா வளரும் அப்படிங்கிறத நம்மளால் கொண்டு வர முடியும். அப்படி இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஒரு செடிக்கு நமக்கு வந்து தேவையான என்னதான் நம்ம வந்து நல்லா வளரனாலும் இந்தந்த உரங்கள்லாம் கொடுங்க, இதெல்லாம் நல்லா வளரும், இந்த செடிக்கு வந்து இந்த உரம் போட்டால் நல்லா வளரும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய வீடியோஸில் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு இதுதான் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மட்டன் கழுகுன தண்ணி, மீன் கழுகுன தண்ணி, இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நேரம் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இன்றைக்கி வந்து குக் பண்ணும்போது சிக்கன் வாங்கி வச்சு அதை கழுகுன தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை ஒரு நாள் ஒரு நாள்னால் ஒரு நாள் இரவு ஃபுல்லாக உங்களை நொதிக்க விட சொல்லலை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் கழுகுன தண்ணியை சாயங்காலம் ஒரு நாலு மணி வரைக்கும் தான் நான் வந்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நான் இந்த தண்ணியெல்லாம் அவுட் பண்ணிடுவோம் நம்ம. அப்படியே வந்து அந்த அந்த டைம் வரைக்கும் வச்சுருந்தாலே அந்த தண்ணியில் வந்து சின்ன சின்ன பபிள்ஸு மேலெல்லாம் ஆட ப படிஞ்சு இப்போ நீங்கள் வர்றதை வந்து நான் லைட்டாக தண்ணியை வந்து நான் ஆட்டி காமிச்சேன் பார்த்தீங்க பார்த்தீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நொதிப்பு தன்மை வந்து இருக்கும். அப்போ இது இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணியை வச்சு ஒரு செடிக்கு வந்து ஊற்றும் போது அந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பான முறையில் வளர்ந்து வரும்.
எப்படி சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இருகல் தன்மையுள்ள அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா இந்த நொதிச்சிருக்கிற தண்ணியை உள்ளே ஊற்றும் போது, அதாவது நல்ல பபிள்ஸ் வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு புளிச்ச தண்ணி, சரிங்களா? ஸோ எந்த ஒரு தண்ணியாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் இருக்கிற தண்ணியை நீங்கள் வந்து அந்த புளிச்ச தண்ணி, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு நீச்ச தண்ணியாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அரிசி கழுகுன தண்ணி, இந்த தண்ணியெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சு அதை புளிச்சு ஒரு நாள் அதை ஒரு ஒரு எட்டு மணி நேரம் கழித்து செடிக்கு போய் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த தண்ணியை வச்சு ஊற்றும் போது மண் வந்து எவ்வளோ இறுகலாக இருக்கிற மண்ணும் வந்து நல்லா லூஸ் கொடுக்கும். லூஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றுற வேஸ்ட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான தண்ணி வெளியில ஏறிடும். அப்போ செடி ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று எப்படி இருக்கும் அப்படின்னா, அதுக்கு தேவையான அந்த எல்லா ரூட்டுக்கும் தேவையான அந்த சத்துக்கள் வந்து மண் லூஸாக இருக்கும்போது ஈஸியாக கிடச்சி செடி வந்து செழிப்பாக வந்து வளரும். இந்த மாதிரியான நல்ல நல்ல டிப்ஸுக்காக வேண்டி தான் நம்ம வந்து கறி கழுகுன தண்ணி, சிக்கன் கழுகுன தண்ணி, மட்டன் கழுகுன தண்ணி, அரிசி கழுகுன தண்ணி, இது எல்லாமே வந்து நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்குறோம். இதை நீங்களாம் வந்து கொடுத்து பாருங்கள், உங்களோட செடி எப்படி வந்து வளருதுன்னு வந்து பாருங்கள். ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் மட்டன்லாம் நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறவங்க, நீங்கள் வந்து வெஜிடேரியன்லேயே நிறையா பயறு வகைகள்லாம் நல்லா வந்து ஊற வைப்பீங்கல்ல, ஊற வைக்கிறது, அதை வந்து அவிச்ச தண்ணியெல்லாம் நீங்கள் கீழே ஊற்றுறீங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே நீங்கள் வந்து புளிக்க வச்சு உங்களோட செடிகளுக்கு எல்லாமே நீங்கள் வந்து ஊற்றலாம். அப்படி இருக்கும்போது அந்த இதுலேயும் உங்களுக்கு உங்கள் செடிகளுக்கு தேவையான சத்துக்கள்ங்கிறது நூறு பர்சன்டேஜ் நல்லா கிடச்சிருக்கும். இதனால தான் நம்ம வந்து சிக்கன் மட்டன் கழுகுன தண்ணியை நம்ம செடிக்கு ஊற்றணும்னு சொல்கிறோம். இதே மாதிரி நிறைய டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போடுறத வந்து பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ மிஸ் பண்ணாமல் உங்களாலையும் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.